Welcome back to JS roofing interior. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா mezzanine floor அதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஸ்டீலில் வந்து ஒரு மாடி பண்ண போகிறோம், ஃப்ளோர் பண்ண போகிறோம். அதாவது ஒரு வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஐ சீலிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே ஆல்ரெடி வந்து ஒரு ஸ்டெப் இருக்குது மேலே. இன்னொரு ஏரியா பார்த்தீங்கன்னா அது ஃப்ரீயாக இருக்குது. அது அவங்க ஒரு ஃப்ளோராக யூஸ் பண்ணால் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழேயும் வந்து எங்களுக்கு இடம் இருக்கும். மேலே வந்து அந்த ஐ சீலிங்கை ஃப்ளோராக பண்ணும்போது மேலேயும் திங்ஸ் வச்சுக்கலாம், இல்லைன்னா அதை இன்னொரு ஹாலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதுக்காக தான் இந்த mezzanine floor பண்ண போகிறோம். ஸ்டீலில் வந்து இரும்பு மாடி பண்ண போகிறோம். அதை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதை எப்படி நம்ம கொண்டு வர்றோம், அந்த மெட்டீரியல் எல்லாமே அதை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒர்க் இங்கே தான் பண்ண போகிறோம். இந்த இடத்துல தான் mezzanine floor வரப்போகுது. ஐ சீலிங் போட்டிருக்காங்க. இப்போ இந்த இதுக்கு மேட்ச் பண்ணி ஃப்ளோர் இப்படியே கொண்டு வந்துடுவோம். ஐ சீலிங் பண்ணியிருக்காங்க. மாடி எப்படி இருக்குது. இப்போ இது என்ன பண்ண போகிறோம்னா மேட்ச் பண்ண போகிறோம். அவங்களுக்கு யூசேஜுக்காக இங்கே வந்து ஃப்ளோர் பண்ண போகிறோம் இந்த இடத்துல. இங்கே பார்த்தீங்கன்னா ஐ செக்ஷன் வருது. இந்த இடத்துல இப்போ மார்க் பண்ணியிருக்காங்க. குழி எடுத்துருவோம் காங்கிரீட் போடுறதுக்கு. அதே மாதிரி இங்கே இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ISMB 150 அந்த சைஸில் வந்து போஸ்ட் வரும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் வரும். ரெண்டாச்சு. இங்கே 1 2 3 4 போஸ்ட் வரும். மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரேம்ஸ் வந்து கனெக்ட் பண்ணிடுவோம். ISMB 150. Supports பார்த்தீங்கன்னா சி சேனல் யூஸ் பண்ணுவோம். கிராஸ் இந்த மாதிரியெல்லாம் வர்றதெல்லாம் சி சேனல் வரும். எப்படி மாடி வழியாக வந்துட்டா இது ஒரு சின்ன ஹால். இதை தான் வந்து நம்ம ஃப்ளோரிங்காக பண்ண போகிறோம். ஃப்ளோர் பண்ணிவிட்டு இந்த ஹேண்ட் ரைல்ஸ் எல்லாமே எடுத்துருவோம். கம்ப்ளீட்டாக இந்த இடத்துல வரும்.
மார்க் பண்ணிகிட்ருக்காங்க. மார்க் பண்ணியாச்சு. இந்த இடத்துல குழி எடுத்து பேஸ் காங்கிரீட் போட்டுருவோம். அதுக்கப்புறம் போஸ்ட் நிற்க வச்சுட்டு காங்கிரீட் போட்டுருவோம். பெயிண்டிங் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மெட்டீரியல் எப்படி கொண்டு வந்தோம் நீங்கள் பார்த்தீங்க. யார்ட்லேருந்து என்ன சைஸோ அதை நாங்கள் அங்கேயே கட் பண்ணிட்டோம். ஏன்னா இங்கே வச்சு கேஸ் கட்டிங் பண்ண முடியாதுன்னு ப்ரைமர் பண்ணிவிட்டு ஒரு நாள் காய விட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா இனாமல் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு இந்த ஐபீமுக்கு பார்த்தீங்கன்னா பிளேட்ஸ் கொடுப்போம். இந்த பேஸ் பிளேட் இருக்கு இல்லையா, இந்த பேஸ் பிளேட் பீமில் வச்சு வெல்ட் பண்ணிடுவோம். வெளியே வச்சு வெல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் லிஃப்ட் பண்ணி உள்ளே கொண்டு போவோம்.
பேஸ் பிளேட் வெல்டிங் பண்ணிகிட்ருக்கோம். காங்கிரீட் ரெடி பண்ணிட்டோம். 4 பீமுமே செட் பண்ணிட்டோம். காங்கிரீட் போடுற மட்டும்தான் ஒர்க் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா அல்லு பீஸ் கொடுத்துட்ருக்கோம். இதில் நீங்கள் பார்க்கலாம். இதுக்கப்புறம் இங்கே காங்கிரீட் வந்துடும். கம்ப்ளீட்டாக 4 பீமுமே நிறுத்திட்டோம்.
காங்கிரீட் போட்டுட்ருக்கோம். பீம் எல்லாமே நிறுத்திட்டோம் கம்ப்ளீட்டாக. பார்த்தீங்க காங்கிரீட் எப்படி போட்டோம் அப்படின்னு. 4 பீமுமே நிறுத்தியாச்சு. நிறுத்தி காங்கிரீட் போட்டுட்டோம். அதே மாதிரி இங்கே காங்கிரீட் போட்டாச்சு. ISMB 150 தான் யூஸ் பண்ணியிருக்கோம் பீம் எல்லாமே. இந்த கிளிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 mm டபுள் கிளிட் ரெண்டு சைடும் கொடுத்துருக்கோம். 6 கிளிட் வந்திருக்கும். அடிஷ்னல் சப்போர்ட் தான். அதே மாதிரி இங்கேயும் கொடுத்துட்டோம். அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா வர்ற பிளேட் வந்து 10 mm பேஸ் பிளேட் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இது சப்போர்ட்டுக்கு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இது ரிமூவ் பண்ணிடுவோம், மேலே ஏறுறதுக்காக கொடுத்துருக்கோம். இங்கேருந்து வரக்கூடிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ISMB 150 தான் வரும் 4 பக்கமும். உள்ள கிராஸ் வர்றது எல்லாமே C channel வரும் 4x2.
I section எல்லாமே கொடுத்துட்டோம். கம்ப்ளீட்டாக நாலு பக்கமும் ஐ செக்ஷன் கொடுத்தாச்சு, ISMB கொடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்க சி சேனல் கொடுத்துட்டு வரோம். சி சேனல் கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டு வரோம். பார்த்தீங்கன்னா இந்த பெண்டு வர்றதுனால அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி கொண்டு வரணும். நம்ம மேல் வியூவிலேருந்து பார்க்கலாம். மேல் வியூவிலேருந்து பார்த்துட்ருக்கோம். கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஐ செக்ஷன் இங்கே எல்லாமே கொடுத்துட்டோம். ISMB இதெல்லாம் 4x2 C channel மேலேருந்து பார்த்துட்ருக்கோம். கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பிளேட்ஸ் வரும், செக்கர் பிளேட் 5 mmல. இப்போ இதுக்கு மெஷர் எடுத்துகிட்ருக்காங்க. இங்கே வர்றது பெண்டு மாதிரி வரும், கட் பண்ணி வைக்கணும். இது முடிஞ்சோடனே செக்கர் பிளேட் கம்ப்ளீட்டாக வந்துடும் 5 mmல.
ஸ்ட்ரக்சர் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கம்ப்ளீட்டாக ஃப்ரேம்ஸ் எல்லாமே பண்ணிட்டோம். இனி பிளேட்ஸ் தூக்கி மேலே வச்சு வெல்டிங் பண்ணுறது தான் இருக்குது. ISMB 150 இதெல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வர்றது எல்லாமே ISMC 4x2 use பண்ணியிருக்கோம். பிளேட்டெல்லாம் 10 mm பிளேட் யூஸ் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக ஃப்ரேம்ஸ் எல்லாமே இங்கே சப்போர்ட் கொடுத்து எல்லாமே பண்ணிட்டோம். செக்கர் பிளேட்டை லிஃப்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த செக்கர் பிளேட்டை கயர் போட்டு இங்கே கொண்டு வந்துடும். அதுதான் அந்த கேப் விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் இதில் தூக்கிட்டு ஃபைனலாக இந்த கேப்பை ஃபில் பண்ணிடுவோம். கயர் போட்டு தான் தூக்கணும். ஒவ்வொரு பிளேட்டாக தூக்கிட்டு வரணும். 8x4 size வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். தூக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த தூக்குறதுக்காக இந்த மாதிரி கயர் போட்டு தான் கட்டணும். அதுக்காக இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டு கயர் ரெண்டு இடத்துல போடணும். போட்டு மேலே இருந்து லிஃப்ட் பண்ணணும், கீழே இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. கயிறு பார்த்திங்கன்னா போட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி கயிறு கட்டி தான் மேலே தூக்கணும். லிஃப்ட் பண்ண போகிறோம். கயிறு போட்டு கட்டிட்டாங்க. 5 mm திக்னஸ் இருக்கனால பிளேட் நல்ல வெயிட் இருக்கும். இந்த கேப் வழியாக தூக்கணும். மேலே ரெண்டு பேர் இருந்து லிஃப்ட் பண்ணணும், வந்துட்டுருக்காங்க. கீழே 3 பேர் வந்து தூக்கி கொடுத்துருவாங்க. லிஃப்ட் பண்ணுறாங்க. லிஃப்ட் பண்ணியாச்சு. மேல் வியூலேருந்து பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட் பிளேட் தூக்கிட்டோம். இந்த 5 பிளேட் இந்த மாதிரி தூக்கணும்.
ஃபஸ்ட் பிளேட் கொண்டாந்துட்டோம். அப்படியே ஒவ்வொரு பிளேட்டாக தூக்கிட்டு வரணும். கீழ் வியூலேருந்து பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு செக்கர் பிளேட் கொண்டாந்தாச்சு. இங்கெல்லாம் வரும்போது அதுக்கேற்ற மாதிரியே இந்த மாதிரி கட் பண்ணணும். பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆர்ச் அது மாதிரியே பிளேட் கட் பண்ணணும். அதுக்காக இந்த அட்டையை வச்சு ட்ராயிங் பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டு இடத்துல ஆர்ச் வரும். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று வருது. செக்கர் பிளேட் அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணணும். செக்கர் பிளேட் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த ஆர்ச்செல்லாம் கட் பண்ணி அதேமாரி கொண்டு வந்துட்டோம். அப்புறம் இங்கே ஒரு ஆர்ச் இருக்கும், கட் பண்ணிட்டோம். இப்போ ஃபுல் வெல்டிங் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். கீழே எல்லாமே இங்கே எல்லாமே ஃபுல் வெல்டிங் பண்ணிட்டு வரணும். அதே மாதிரி மேலே, அதுக்கப்புறம் பெயிண்டிங். ஃபுல் வெல்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மேலே இருந்து பிளேட்ஸுக்கு எல்லாமே வெல்டிங் பண்ணிட்டு வரோம். அப்படி எங்கெங்கே ஜாயின்ட்ஸ் இருக்கோ அங்கே எல்லாமே வெல்டிங் பண்ணிடுவோம்.
இங்கே எல்லாமே இந்த ஆர்ச் கட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இப்படி இப்படி வந்திருக்கு. அதே மாதிரி கீழேருந்து பார்த்தோன்னே அந்த ஆர்ச் வெல்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஜாயிண்ட் எல்லாமே வெல்டிங் பண்ணுவோம். ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. mezzanine floor complete பண்ணிட்டோம். கம்ப்ளீட்டாக எல்லாமே ஒர்க் முடிஞ்சுது. கம்ப்ளீட்டாக ஐ செக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். மேலே போய் பார்க்கலாம். ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஹேண்ட் ரைல்ஸ் அப்புறம் அவங்க கழட்டிடுவாங்க, ரிமூவ் பண்ணிடுவாங்க. கம்ப்ளீட்டாக பெயிண்டிங் எல்லாமே முடிஞ்சுது. செக்கர் பிளேட் கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஆர்ச் அதுக்கு எப்படி வருதோ அதே மாதிரி பிளேட் கட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கு உங்க ஒரு மேலே ஒரு ஹால் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சோஃபா என்ன வேணாலும் போட்டுக்கலாம். இது மேலே எவ்வளோ வெயிட் வேணாலும் ஏற்றிக்கலாம், ஒன்றும் ஆகாது. steel floor, mezzanine floor பண்ணியிருக்கோம். ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எப்படி இந்த ஸ்டீலில் வந்து மாடி பண்ணோம், இதை தான் வீடியோவில் பார்த்தீங்க. இன்னும் ஒரு வீடியோவிலிருந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜேஎஸ்.